பலமாக இந்த மாதத்தில் நினைத்து அவர்கள் செய்து வரணும்னா வீடு வாங்கணும், மனை வாங்கணும், கார் வாங்கணும், அந்த மாதிரி என்ன அவர்கள் நினைக்கிறார்களோ அதை அவர்களால் நடத்தக்கூடிய ஒரு அதிகாரம் இந்த மாதத்தில் உண்டு. அப்போ நம்ம இதை இது எனக்கு நடக்கலையா, நான் வீடு கட்டலையா, நான் வாசல் வாங்கலையா அப்படின்னா இங்கு கர்மான்னு ஒன்று இருக்குது. நான் கும்பிட்டாலும் கும்பிடவிட இல்லை என்றாலும் என்னுடைய கர்மா இதை நடத்தப் போகிறது. அப்போ அடுத்து நடந்துன்னு தான் இருக்கும். நீங்கள் நிறைய பார்த்தீங்கன்னா அந்த கர்மாக்கள் வந்து எப்படி கழியும் அப்படின்னும் போது, அதாவது கும்ப நிறைய ஒரு பக்தியில் நிறைய கும்பிடுவாங்க, அவங்களுக்கு நிறைய கஷ்டங்கள் வந்த மாதிரி இருக்கும், சோதனை மேலே சோதனையாக இருக்கக்கூடியது ஒரு தன்மை இருக்கும். அப்போது என்னடா இது, நம்ம இவ்வளோ க கடவுளை கும்பிட்றோமே, எனக்கு எதுவுமே கிடைக்கலையே, கடவுளே கும்பிடாதவன் நல்லா இருக்கிறானே அப்படின்னு தோணும். நம்ம தரிசனம் பண்ணணும், எப் முறையாக பண்ணணும். கருடனையும் பெருமாளையும் ஒரு சேர தரிசித்து எல்லாம் வல்ல ஸ்ரீ காஞ்சிமகா பெரியவா பொற்பாதம் பணிந்து கொண்டு அன்பு எம்டிவி நேயர்களுக்காக புரட்டாசி மாத ராசி பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். அன்பு துலாம் ராசி நேயர்களே, இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு இந்த புரட்டாசி மாத பலன் யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தருமா? புரட்டாசி மாதம் ஒரு சுபிட்சமான மாதமாக இருக்குமா? துலாம் ராசி என்பவர்களுக்கு ரெண்டாம் தேதி சுக்கிர பகவான் எங்கே வந்துடுறாருன்னா ஆட்சியாக வந்துடுறார். அப்போ சுக்கிர பகவான் ஆட்சி வருகிறார். ஏழாம் தேதி புத பகவான் ஆட்சிக்கு வந்துடுறார், உச்சத்துக்கு வந்துடுறார். லக்னாதிபதி லக்னத்திற்கு ஒன்பதாம் அதிபதி, லக்னத்திற்கு ஐந்தாம் அதிபதி. அப்போது இந்த மூணு பேருமே வந்து ஆட்சியில் அமர்கிறார்கள். இப்போ இங்கே ஆட்சியில் வரும்போது திரிகோணஸ்தானாதிபதிகள் பலம் பெறுகிறார்கள். அப்போ யார் அதாவது இந்த துலாம் ராசி என்பவர்கள் நினைத்ததை நடக்கக்கூடிய மாதம் இந்த புரட்டாசி மாதம். அவர்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா நினைக்கணும், இது எனக்கு வேணும், இதை செய்யணும், இதை நாம் பலமாக இந்த மாதத்தில் நினைத்து அவர்கள் செய்து வரணும்னா வீடு வாங்கணும், மனை வாங்கணும், கார் வாங்கணும், அந்த மாதிரி என்ன அவர்கள் நினைக்கிறார்களோ அதை அவர்களால் நடத்தக்கூடிய ஒரு அதிகாரம் இந்த மாதத்தில் உண்டு. பொதுவாக வந்து பார்த்தோம்னா சனி பகவான் ஆட்சியாக இருப்பது விசேஷம். ஏன் சனி பகவான் ஆட்சியாக இருக்குன்னா முப்பது வருஷத்துக்கு ஒரு முறை தான் அவர் ஆட்சியாக வருவார். முப்பது வருஷத்துக்கு ஒரு முறை. அப்போது இந்த துலா, அதாவது சனி பகவான் கும்பத்தில் வரார், சனி பகவானும் சுக்கிரனும் சேரக்கூடிய ஒரு காலம். இப்போ ச சுக்கிரனும் சனி பகவானும் சேரக்கூடிய ஒரு தன்மை. புதன் உச்சமாக, புதன் வருஷத்துக்கு ஒரு முறை, சுக்கிரன் வருஷத்துக்கு ஒரு முறை ஆட்சிவார். ஆனால் சனி பகவான் முப்பது வருடத்திற்கு ஒரு முறை அந்த ஆட்சியாக இருப்பார். ரெண்டு வருஷம் இருப்பார் ஒவ்வொரு இடத்துலையும். அதாவது மகரத்தில் ரெண்டு வருஷம் இருப்பார், கும்பத்தில் ரெண்டு வருஷம் இருப்பார். அப்போ இந்த ரெண்டு ரெண்டு வருஷம் இருக்கிறதுல இந்த இந்த காலகட்டம், அதாவது இந்த புரட்டாசி மாதத்தில் சனி பகவானும் சுக்கிரனும் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நினைத்ததை நடக்கக்கூடிய ஒரு தன்மை அவரவர்களுடைய ஜாதகத்திலும் இந்த மாதிரி ஒரு சேர்க்கைகள்லாம் இருந்தது என்றால் அவர்கள் நினைத்த காரியங்களை சுபிட்சத்தை உடனுக்குடன் தரக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். இந்த இந்த சேர்க்கையும் அந்த சேர்க்கையும் ஒன்று சேரும் பொழுது அவர் நினைத்த மாத்திரத்தில் அது நடந்துவிடும். இதை செய்யணும்டா அப்படின்னா எப்படி என்ன ஏதுன்னே தெரியாது. நிறைய பேர் சொல்லுவாங்க, சார் கல்யாணம் பண்ணணும்னு நினச்சேங்க, சட்டுன்னு முடிஞ்சிச்சுங்க, நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க, கல்யாணம் பட்டுன்னு முடிஞ்சிச்சு சொல்லியிருப்பாங்க. அதே போல் பார்த்தோம்னா அந்த அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு சிலர் நம்ம வந்து வீடு கட்டணும்னு நினச்சேங்க, நான் யோசிக்கவே இல்லைங்க, இப்போ நான் கட்ட ஆரம்பிப்பேனான்னு எனக்கே தெரியாதுங்க, திடீர்னு பேசினே இருந்தோம், மேஸ்திரி வந்தார், பூஜை போடலான்னார், போட்டேங்க, கட்ட ஆரம்பிச்சுட்டேங்க. இது எல்லாமே அந்த கிரக சேர்க்கையினால் நடக்கக்கூடியது. கிரகங்கள் அவ்வளவு வலிமையானவர்கள், கிரகங்களுக்கு மூலவர்களாக வரக்கூடியவர்கள் ஒவ்வொருவரும் நம் கிரகங்களையும் நாம் கும்பிட கும்பிட நமக்கு யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தரும். இப்போ நம்ம வந்து நிறைய பேர் வந்து விதண்டாவாதமும் நாத்திகமும் பேசுவாங்க. இதை நான் செய்யறதொட்டு தான் எனக்கு நடக்குதா, இல்லைன்னா நான் எனக்கு நடக்கலை, நான் இத்தனை வருஷம் நான் கும்பிடவே இல்லை, நான் இந்த எனக்கு இந்த கும்பிடுற பழக்கமே கிடையாது. அப்போ நம்ம வந்து அப்போ நம்ம இதை இது எனக்கு நடக்கலையா, நான் வீடு கட்டலையா, நான் வாசல் வாங்கலையா அப்படின்னா இங்கு கர்மான்னு ஒன்று இருக்குது. நான் கும்பிட்டாலும் கும்பிடவிட இல்லை என்றாலும் என்னுடைய கர்மா இதை நடத்தப் போகிறது. அப்போ அடுத்து நடந்துன்னு தான் இருக்கும். நீங்கள் நிறைய பார்த்தீங்கன்னா அந்த கர்மாக்கள் வந்து எப்படி கழியும் அப்படின்னும் போது, அதாவது கும்ப நிறைய ஒரு பக்தியில் நிறைய கும்பிடுவாங்க, அவங்களுக்கு நிறைய கஷ்டங்கள் வந்த மாதிரி இருக்கும், சோதனை மேலே சோதனையாக இருக்கக்கூடியது ஒரு தன்மை இருக்கும். அப்போது என்னடா இது, நம்ம இவ்வளோ க கடவுளை கும்பிட்றோமே, எனக்கு எதுவுமே கிடைக்கலையே, கடவுளே கும்பிடாதவன் நல்லா இருக்கிறானே அப்படின்னு தோணும். ஆனால் அவர்கள் முன் ஜென்மத்தில் செய்த வினையுடைய தன்மை அவர்கள் சுபிட்சத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த காலகட்டத்தில் நாம் இப்போ செய்ததுடைய வினையை நாம் வந்து அனுபவிக்கலை, முன் ஜென்மத்தோட செய்த வினையை தான் அனுபவிச்சுன்னு இருக்கிறோம். அப்போது இந்த ஜென்மத்தில் நம்ம அனுபவிக்க நம்ம செய்யக்கூடிய வினை அடுத்த ஜென்மத்திற்கு வரும். அப்போது நம்ம நல்ல இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா நிறைய கர்மாக்கள் நம்ம நிறைய கோவில் குளங்களுக்கு தர்ம பணிகளையும் தர்ம காரியங்களையும் செய்ய செய்ய அடுத்த ஜென்மங்களுக்கு சேர்த்து வைக்கக்கூடியதாக இருக்கும்.
நான் ஒருத்தருக்கு உதவி செய்யும் போது அது நம்மளுடைய கர்மாக்களை போக்கக்கூடியதாக இருக்கும். கைங்கரிகள் நம் கர்மாக்களை போக்கக்கூடியதாக இருக்கும். இந்த அளவுக்கு நம் கர்மாக்களை எவ்வாறு கழிக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தரக்கூடிய ஒரு அற்புதத்தை தரக்கூடியது. அப்போது இந்த சுக்கிர சனி பகவான் சேர்க்கை இந்த முப்பது வருஷத்துக்கு ஒரு முறை சேரக்கூடிய, அதுலேயும் இந்த வருஷத்துக்கு ஒரு முறை இந்த மாதிரி சேரக்கூடியவர் சேரும் பொழுது, இந்த மாதிரி ஜாதகத்தில் சேர்க்கை இருக்கும் பொழுது அவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நினைத்தது நடக்கக்கூடிய ஒரு தன்மை. ரெண்டாம் இடம் பாக்கியத்தில் இருக்கார், வருமான ஸ்தானங்கள் நல்லா இருக்குது. லக்னத்திற்கு மூன்றாம் அதிபதியாக வரக்கூடியவர் எட்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். அதுவும் அதாவது பாதகாதிபதியாக வரக்கூடியவர் ஆறாம் அதிபதி மூன்றாம் அதிபதி எட்டில் மறைகிறது, நல்ல விஷயம்தான். அதுவும் நன் நன்றாக இருக்கிறது, எந்தவித குறையும் இல்லை. லக்னத்திற்கு ஐந்தாம் அதிபதி ஆறா லக்னா நாலாம் அதிபதி ஐந்தாம் அதிபதியாக வரக்கூடிய லக்னத்துக்கு ஆறாம் ஐந்தாம் இடத்துல சனி பகவான் பலமாக இருக்கிறார். யோகங்களும் பாக்கியமும் பலமும் சேரக்கூடிய ஒரு அற்புத காலகட்டம் தான் இந்த புரட்டாசி மாதம். அதனால் இந்த ஜாதகர் என்ன பண்ணணும் அப்படின்னா, பெருமாள் கோவிலில் இருக்கிற கருட வழிபாடை மேற்கொள்ள வேண்டும். கருடனை போயிட்டு நமஸ்காரம் பண்ணிட்டு பெருமாளை நமஸ்காரம் பண்ணணும். முதல்ல போய் கருடனை சேவிக்கணும். இப்போ எல்லாருமே அப்படி தானே பண்ணுவாங்க அப்படின்னா, நிறைய பேரை நீங்கள் பார்த்தீங்கன்னா கருடனை பார்த்தும் பார்க்காம போயிட்டே இருப்பாங்க. அதுதான் நம்ம கோவிலில் பண்ணுற பெரிய தவறு. இப்போ நந்தியை நம்ம பார்த்தும் பார்க்காம போவோம் சிவன் கோவிலில். பெருமாள் கோவிலில் நீங்கள் கருடன் எங்கே இருக்கிறாரு, கருடன் போய் பார்க்கணுன்னா கருடன் எங்கே சார் இருக்கிறாங்கன்னுவாங்க. ஆனால் இப்போ நம்ம பெருமாள் கோவிலில் பார்த்தீங்கன்னா கருட சன்னதி தனியாக ஒரு இடத்துல, அதாவது பெருமாளுக்கு எதிர்த்த மாதிரி கருடன் இருப்பார். ஆனால் அது வழிபாட்டு முறையிலேயே இருக்காது. அங்கே கியூ வந்து அந்த கருடனை பார்த்து பார்க்க கூட விடா விடாத அந்த கியூ போயிடும். என்னடா இது, கருடனை இவ்வளோ இவ்வளோ பெரிய பெருமாளை தரிசனம் பண்ண வரோம், பெருமாளை தரிசனம் பண்ணுற போது அந்த கருடனையும் தரிசனம் பண்ணிட்டு வரும்போது நமக்கு சுபிட்சம் தருமே, ஏன் அந்த மாதிரி பண்ணுறாங்கன்னு நம்ம மனம் வேதனையாகும். அதாவது அவங்களுடைய எண்ணம் என்ன, நேராக சுவாமி பார்த்துட்டு போயினேரு போயினேரு போயினேரு. இதுக்கு காரணம் என்ன, நம்மளுடைய அறியாமை. இன்றைக்கே பார்த்தணும், இப்பயே பார்த்தணும், இப்பயே பார்த்தணும், இப்பயே பார்த்தணும். அப்போ எல்லாரும் ஒன்று சேரக்கூடிய ஒரு காலகட்டம், ஒரு ரட்சம் அதிகமாக போகுது. அவங்களும் பாவம் என்ன பண்ணுவாங்க, போ வேகமாக போ, வேகமாக போ, வேகமாக போ. நம்மளால் ஒரு நிமிடம் கூட தரிசனம் செய்ய முடியவில்லை. அப்போது நம்ம தரிசனம் பண்ணணும், எப் முறையாக பண்ணணும். கருடனையும் பெருமாளையும் ஒரு சேர தரிசித்து முதல்ல கருடன் கருடனுடைய ஆசீர்வாதம் வாங்கணும். அதுக்கு அடுத்தது நேராக பெருமாளுடைய ஆசீர்வாதம், பெருமாள்கிட்ட போய் நமஸ்காரம் பண்ணிவிட்டு பெருமாளை ஆசீர்வதிச்சு பெருமாளுக்கு பெருமாள்கிட்ட இருந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு அப்படியே வரும்போது தாயார் முதல்ல தாயாரை பார்க்கணும், அப்புறம் பெருமாளை பார்க்கணும்.
இதுதான் முறை. முதல்ல தாயாரை பார்த்துட்டு கருடனை பார்த்துட்டு பெருமாளை பார்த்துட்டு வாங்க. உங்களுக்கு யோகம் பாக்கியம் பலமும் தேறி வரக்கூடியதாக இருக்கும். இதை வந்து ஒவ்வொரு பெருமாள் கோயிலையும் நீங்கள் பயன்பட ஃபாலோ பண்ணுங்கள். நேராக முதல்ல தாயாரை பார்த்துட்டு அங்கே போகும்பொழுது வெறுங்கையோட எந்த ஒரு இடத்துக்கும், இப்போ நம்மளே ஒரு வீட்டுக்கு போகிறோம் அப்படின்னா வீட்டுக்கு போகும்பொழுது வெறுங்கையோடு நம்ம போனோம்னா அங்கே இருக்கிற குழந்தைகள்லேருந்து அங்கே இருக்கிற பெரியவங்களிருந்து வந்தால் எதுவும் வாங்கின்னு வரலையா அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும். ஆனால் நம்ம போகும்பொழுது பழமோ பூவோ நம்ம வந்து ஸ்வீட்டோ அந்த மாதிரி குழந்தைகளுக்கு பிடித்த ஒரு விஷயங்களை நம்ம வாங்கிட்டு போகும்போது அங்கே இருக்கிற குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க இருக்கும், ஏன்பா இவ்வளோ வாங்கின்னு வந்த, இங்கே என்ன சின்ன குழந்தையா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே பார்த்தோம்னா அதை எடுத்து ஒரு சாப்பிடுவாங்க. அதை உன் மேலே இருக்கிற பாசத்துக்காக அவங்க இயல்பாக வந்து சாப்பிட்லனா கூட நீ வாங்கிட்டு வந்தன்ற ஒரு விஷயத்துக்காக, இவ்வளோ நம்ம மேலே இருக்கிற ஒரு பாசத்துக்காக மெனக்கெட்டு வாங்கின்னு வரான். அவன் எதிர்க்க ஒரு வார்த்தை நம்ம சாப்பிட்டாதான் அவன் மனசு ஆறும் அப்படின்ட்டு அதை பிரித்து அப்பயே ஒரு வார்த்தை சாப்பிடுவாங்க. நல்லா இருக்கே, எங்கே வாங்கின அப்படின்னு கேட்டு அதுக்கு பிறகு உங்களுக்கு காஃபி, டீ, கூல்ட்ரிங்க்ஸ் இதெல்லாம் கொடுத்து அனுப்புவாங்க. நம்ம எதுவுமே வாங்காத நம்ம நேராக போயிட்டு எப்படி இருக்கிறீங்க, நல்லா இருக்கிறீங்களானாப்பா, ஆ டீ சாப்பிட்றியாப்பா, கூல்ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றியாப்பா அப்படின்னு கேட்பாங்க. இல்லை இல்லை வேண்டாம் அப்படின்னும் போது சரிப்பா அப்படின்னு அனுப்புவாங்க. இதுதான் நம்ம கோவிலை நம்மளுடைய வீடு மாதிரி நினச்சி யோசிங்க. நம்ம வீட்டில் நம்ம குப்பை போடுவோமா? போட மாட்டோம். அதே போல் நம்ம கோவிலில் போனவுடனே அந்த குப்பையை நாம் என்ன பண்ணுவோம், தேங்காய், வெத்தலை, பூ, பாக்கு, பழம் வாங்குகிற கவரை அங்கேயே கழட்டி அங்கேயே போட்டு இதெல்லாம் கொடுத்துன்னு வருவோம். அங்கே அந்த கவர் அங்கேயே போடுவோம். அந்த எல்லாமே அந்த கோவிலில் நம்மளால் முடிஞ்ச விஷயங்கள் எவ்வளோ அசுத்தம் பண்ண முடியுமோ பண்ணிட்டு வரோம். முதல்ல நாம் அந்த கோவிலை எவ்வளோக்கு எவ்வளோ சுத்தமாக வச்சுக்கணுன்ற ஒரு எண்ணத்தோடு நீங்கள் வாங்க. அங்கே போய் தான் அந்த செவுத்துல சொஸ்திக் போடுறது. அது யார் கற்றுக் கொடுத்தாங்க, எங்கே கற்றுக் கொடுத்தாங்கன்னு தெரியல. முதல்ல கோவில் நம்ம வீடு மாதிரி. நம்ம வீட்டில் கிறுக்குனா நம்ம ஒத்துப்போமா? அங்கே நம்ம வீட்டில் கிறுக்கும்போது நம்ம மனம் என்ன கஷ்டப்படும். அது மாதிரி கோவிலில் போய் விபூதி கொடுத்தாலோ வேறு எந்த குங்குமம் கொடுத்தாலோ அந்த குங்குமத்தை எடுத்துகிட்டு போய் முதல்ல செவுத்துல சொஸ்திக் போட வேண்டியது. அங்கே போய் தான் ராமா கோவிந்தான் எழுத வேண்டியது. ஏன் பண்ணுறீங்க, எதுக்கு பண்ணுறீங்க, அதை அப்போ தான் கடவுள் உங்களை பார்ப்பாரா? இப்போ இவ் நீங்கள் வந்தது கடவுளுக்கு தெரியாதா? முதல்ல இயல்பாக கும்பிடுங்க, சந்தோஷமாக கும்பிடுங்க. அதாவது நம்ம எப்படி கும்பிடணும், அங்கே இருக்கிற கோவில் நம்ம வீடு, நம்மளுடைய கடவுள், நம்மளுடைய அப்பா, நம்மளுடைய அம்மா அப்படின்ற முறையில் நீங்கள் கும்பிட்டீங்கன்னா உங்களுக்கு சுபிட்சமும் ஆனந்தமும் பாக்கியமும் பலமும் சந்தோஷமும் உங்கள் வீட்டில் எப்பொழுதும் நிலைத்திருக்கக்கூடியதாக இருக்கும். அன்பு நேயர்களே, இதை முறையாக பயன்படுத்துங்கள், யோகத்தையும் பாக்கியத்தையும் பெறுவீர்கள்.